முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக்கோட முதல் மனைவி தீபா அப்படிங்கிறத நான் சந்திரா வந்து கண்டுபிடிச்சிடுறா. அதை தான் இப்போ ஒரு ப்ரொமோவாக பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திக்கோட அத்தையை இடித்த சந்திரா கார்த்திக்கையும் அவங்க அத்தையும் ஃபாலோ பண்ணி அவங்க வீட்டை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறா. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மன பொண்ணு வந்து தீபா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறா. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் அங்கே இருந்தோடனே அதை பார்த்து கார்த்திக்கும் அந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு தீபாவோட ஃபோட்டோவை சாமுண்டீஸ்வரிக்கு அனுப்பு அந்த சாமு சிவனாண்டிக்கு அனுப்புகிறா. அவன் கண்டுபிடிக்கிறதுல என்னன்னா கார்த்தியோட முதல் மனைவி தீபா அப்படிங்கிறது தெரிய வருது. இது வந்து ஒரு பெரிய ட்ரம்ப் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு எப்படியாவது டிரைவரை வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கோளாக இருக்கிறார் சா சந்திரா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கிட்ட தீபாவோட ஃபோட்டோவை காமிக்கிறா. தீபாவோட ஃபோட்டோவை காமிச்ச உடனே கார்த்திக் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாரு. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.